இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல இவ்வளவு காலம் நாம் சந்தித்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது இது மக்கள் நடத்துகிற ஒரு தரும யுத்தம் அகில இந்திய அளவிலே பாரதிய ஜனதா அரசை பத்தாண்டு காலம் நடந்த இந்த ஆட்சியை தூக்கி அறிய வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள் அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன முதலாவதாக விலைவாசி உயர்வை இந்த அரசு கட்டுப்படுத்தவில்லை பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு நாம் அன்றாடம் தொடங்குகிற பயன்படுத்துகிற பொருள்கள் அரிசி பருப்பு மண்ணெண்ணெய் கடல் எண்ணெய் போன்றவற்றையெல்லாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு விலை உயர்ந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம் இதை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் முடியவில்லை என்றால் மானாவரியாக ஜிஎஸ்டி என்ற பெயரால் வரி விதிப்பு செய்திருக்கிறது இந்த அரசு பதினெட்டு சதவீதம் அதிகபட்சம் வரி சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு தான் இவ்வளவு கடுமையான வரியை வசூலித்து டெல்லிக்கு நாம் தர வேண்டும் அதில் மாநில அரசுக்கு ஒரு பகுதியை அவர்கள் பிரித்து தருவார்கள் ஆனால் அதை கூட தமிழ்நாடு அரசுக்கு மோடி அரசு தரவே இல்லை நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுக்கும் நாம் வரி கட்டுகிறோம் ஒரு ரூபாய் உள்ள ஒரு பொருளுக்கு பதினெட்டு காசு கூடுதலாக நாம் வரி செலுத்துகிறோம் நூறு ரூபாய் கொடுத்து வாங்குகிற ஒரு பொருளுக்கு பதினெட்டு ரூபாய் கூடுதலாக வரி செலுத்துகிறோம் அந்த பதினெட்டு ரூபாங்கிறது வரி அரசாங்கத்துக்கு கொடுக்கிற வரி ஆனா உண்மையா அந்த பொருளுடைய விலை நூறு தான் போக்குவரத்து சார்ஜ் உட்பட எல்லாம் சேர்ந்து நூறு ரூபாய் அது காய்கறியா இருந்தாலும் நம்முடைய குழந்தைகள் பயன்படுத்துகிற பால்பாயின் பேனாவாக இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன உதாரணம் வைர நகைகளுக்கு அரசாங்க யார் போடுவாங்க தங்க நகை போடுறதை நம்ம முடியல ஒரு கிராம் தங்கம் அஞ்சு ஐயாயிரத்தி சின்ன ரூபாய் இப்ப ஒரு பவுன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் இருந்தாலும் ஒரு சவரம் நகை எடுக்க முடியும் ஒரு கிராம் ரெண்டு கிராம் எடுக்கணும்னா இப்ப பத்தாயிரம் இருந்தாலும் ரெண்டு கிராம் நூத்தி வீட்டுக்கு போட முடியாம இந்த அளவுக்கு விலைவாசி உயர்ந்ததற்கு காரணம் அரசாங்கம் விதித்திருக்கிற ஜிஎஸ்டி என்கிற வரி வரிதான் ஜிஎஸ்டிங்கிற வரி ஒவ்வொரு பொருளுக்கும் பதினெட்டு ரூபாய் அதிகபட்சம் பயவே நகைக்கு மூணு ரூபாய் நம்ம பிள்ளைங்க பயன்படுத்துற தால் பாயில் பேனாவுக்கு பதினெட்டு ரூபாய் லால் பாயின் பேனாவுக்கு பதினெட்டு ரூபாய் பேனா எதுனா இல்லையா மை பேனா அது நூறு ரூபாய் பேனா வாங்கணும்னா பதினெட்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா நான் கொடுக்கும் நூற்றி பதினெட்டு ரூபா இந்த மாதிரி வரி விதித்ததுனால்தான் விளைவாசி உயர்வு மாணாங்கனியா ஏறி மாணாவரியா ஏறி சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருளுக்கும் அதிகபட்சமான விலை மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் சாதாரணமான இடையில பொருட்களுக்கு கிடையை வரியே கிடையாது வரியே கிடையாது இப்படிப்பட்ட ஒரு அரசு கார்பரேட் நிறுவனங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடின்னு கடன் கொடுக்குறாங்க அந்த கடனை வசூலிக்காம அவங்களால முடியல அவங்க திவாலா ஆயிட்டாங்க அவங்க வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க அதனால அவங்க தர வேண்டாம் தள்ளுபடி பண்றோம் தள்ளுபடி பண்ணி மோடி போய் பேங்க்ல ஒரு ஐம்பதாயிரம் லோன் வாங்குறோம்னா குறிப்பிட்ட காலத்துல டியூ கட்டலன்னா பேங்க்ல வந்து வீட்டுக்கு வந்துடலாம் டிராக்டர் வாங்கினா டிராக்டர் போய் பிடிச்சிடறான் அந்த டிராக்டர் ஓட்டா டூ வீலர் வீலர் பிடிக்கிட்டு போயிடுவான் நாம அந்த ஐம்பதாயிரம் திருப்பி தரலன்னா அவ்வளவு நெருக்கடி தர்றான் பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு டவுன் கேட்க போனோம்னா தரம நகரா அதுக்கு ஆயிரத்தி கேள்வி ஒன்னா திருப்பி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கறான் ஆனா அதானி அம்பானி மாதிரியான பெரிய பெரிய குஜராத் முதலாளிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி கோடினா எவ்வளவு நூறு லட்சம் தான் ஒரு கோடி ரூபாய் நம்ம ஒரு லட்சம் ரூபாய் மொத்தமா பார்க்க முடியாது நூறு லட்சம் ரூபாங்கிறதா ஒரு கோடி அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கோடி அவங்களுக்கு நிலமும் குறைந்த விலையில கொடுக்குறான் மின்சார கட்டணம் மிக மிக குறைவான கட்டணம் பல கம்பெனிகளுக்கு மிசாத இலவசமாகவே கொடுக்கணும் அவ்வளவு கொடுத்துட்டு அவங்களால கட்ட முடியல கடன் ஆயிட்டாங்க நஷ்டம் ஆயிடுச்சு அதனால அவங்க திருப்பி கட்ட வேண்டாம் அதை தள்ளுபடி பண்றோம் அந்த நஷ்டத்தை அரசாங்கம் ஏற்றுது அரசாங்கம் ஏத்து என்ன அர்த்தம் நம்ம தலையில கட்டுறது அதுதான் ஜிஎஸ்டி வரி அவங்க வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போன பணத்துக்கெல்லாம் அதை ஈடு கட்டுறதுக்காக நம்ம தலையில கட்டுற வரி தான் ஜிஎஸ்டி வரி நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் பணம் வரி கட்டி தான் வாங்கிக்கிறோம் நாம வெறுமென ஒரு தீ பட்டி வாங்கி கொடுவோம் இன்னைக்கு ஒரு இட்லி என்ன விலை ஒரு இட்லி என்ன வேலை இட்லிக்கு ஜிஎஸ்டி வரி டிக்கு ஜிஎஸ்டி வரி எல்லாத்துக்கும் வரித்திருக்கிறோம் இவ்வளவு மோசமா விலைவாசி உயர்வு ஆனதற்கு காரணமே மோடி அரசாங்கத்தினுடைய தவறான பொருளாதார கொள்கை தான் அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதிராக இந்தியாவில் இப்படி ஒரு சட்டம் வந்ததே இல்லை அதே மாதிரி இதுவரையிலும் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து ஒன்னே கால் வருஷம் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்கன்னா அது மோடி அரசாங்கத்தை எதிர்த்துதான் ஒன்னே கால வரைக்கும் போராட்டம் நடக்குது போயிருவோம் ஆனா பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தில் விவசாயிங்க குடும்பம் குடும்பமா ரத்து கட்டிக்கிட்டு அரிசி பருப்பு எடுத்துட்டு ஸ்டவ் எடுத்துட்டு வந்து ரோட்லேயே சமைச்சு சாப்பிட்டு ரோட்ல பத்து போயிட்டு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் சொன்னார் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு போய் ஆதரவு கொடுத்து வந்து அவனோட நான் போய் மூணு மணி நேரம் உட்காந்துருந்தேன் உங்க போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு தமிழ்நாடு மக்களின் சார்பில் நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அந்த பக்கம் டெல்லி பக்கம் போனவங்க வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிவிக்காம மறைமுகமா நாங்க போய் இன்னொரு பக்கத்துல போய் ஹரியானா பக்கத்துல போய் அந்த போராட்டத்தை நடத்தின மேடைக்கே போய் அவங்களோட நான் மூணு நாலு மணி நேரம் உட்காந்து வந்தோம் ஆதரவு தெரிவித்து வந்தோம் ஒன்னே நாலு வருஷம் போராட்டம் நடத்தினாங்க அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் மோடி அரசாங்கம் பணிந்து அந்த சட்டத்துல திருப்ப திரும்ப திரும்பப்படுத்திட்டாங்க அப்படி விவசாயிகள் போராட்டம் தொழிலாளர்கள் சம்பந்தமான போராட்டம் கடுமையான வட இந்தியாவில் வட இந்திய மாநிலங்கள் நாற்பத்தி நாலு சட்டம் இருந்துச்சு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் அவ்வளவையும் நாலே சட்டமா மாத்திட்டாரு மோடி அதுல தொழிலாளர்கள் தங்க வைக்க முடியாது போராட்டம் நடத்த முடியாது போனஸ் கேட்க முடியாது நெருக்கடிகள் அவ்வளவு மோசமான சட்டம் இப்படிப்பட்ட ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு திமுக மட்டும் சொல்லல காங்கிரஸ் மட்டும் சொல்லல கம்யூனிஸ்ட் மட்டும் சொல்லல கட்சி ஸ்டாராக பொதுமக்களே போராடி கொண்டிருக்கிறார் வட இந்தியாவில் அங்க வெறும் என்ன சொன்னாங்க ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வெறும் மத உணர்வை தூண்டி நாமெல்லாம் இந்துக்கள் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றி சொல்றாங்க புரிஞ்சுட்டாங்க மக்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க இப்ப தோற்கடிக்கிறது இருக்கிறாங்க இதை புரிந்து கொண்ட தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அகில இந்திய அளவில் பயணம் செய்து எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எப்படி ஜனநாயகத்தில் ஒரு கூட்டணியை உருவாக்கினாரோ அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பயணம் செய்து உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் பீகாரிலே தேஜஸ்வி யாதவ் டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வங்கத்திலே மம்தா பானர்ஜி மகாராஷ்டிராவிலே உத்தவ் தாக்கரே என்று எல்லா தலைவர்களையும் சந்தித்து அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து நமக்கு எடப்பாடி பெரிய எதிரி கிடையாது நரேந்திர மோடி தான் எதிரி நரேந்திர மோடி தான் எதிரி அதிமுக நமக்கு ஒரு பொருடே இல்லை பிஜேபி இந்த நாட்டை விட்டு விரட்டியே தீர வேண்டும் என்று ஒரு கூட்டணியை கூட்டணி இந்தியா என்கிற கூட்டணி இதை உருவாக்கிய பெருமை தமிழக முதல்வர் முத்தமிழ் அறிஞர் அவர்களின் அரசியல் வாரிசு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை சார்பில் அவர்தான் ஒரு கூட்டணி அவருடைய நோக்கம் ஆட்சிக்கு பிஜேபி ஆட்சி மோடி ஆட்சி தொடரக்கூடாது காங்கிரஸோட இவங்க எல்லாம் சேர மாட்டோம் தயங்கி தயங்கி ஒதுக்கி நின்னாங்க மம்தா பானர்ஜி அரவிந்த் கெஜ்ரிவால் தயங்கி நின்னாங்க காங்கிரஸோட தான் சேரணும் காங்கிரஸோட சேர்ந்து நம்ம எல்லாம் ஒண்ணா நின்னாலும் நம்ம போயிட்டு செதறக்கூடாது இந்திய அளவில் செதறக்கூடாது இதை பேசி சரி செய்தவர் எல்லோரையும் ஒருங்கிணைத்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதனால்தான் அவருடைய கருத்தை இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக பற்றி நிற்கிறோம் உச்ச துணையாக இருக்கிறோம் அண்ணன் அவர்கள் எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வேண்டும் மோடி அரசை வீழ்த்த வேண்டும் அந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் அப்போது அந்த நாட்டை பாதுகாக்க முடியும் அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடை கொடுக்காது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை இருக்காது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எஸ்சி எஸ்சி எம்பிசி ஓபிசி பெற்றுக் கொண்டிருக்கிற இடஒதுக்கீடு இருக்காது மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எலக்ஷனே நடக்காது அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வந்திருக்கிறார் மோடி அதுக்கப்புறம் அவரை யாராலையும் மாத்த முடியாது அவர் பத்து பதினஞ்சு விஷயத்துக்கு அவரே அதிபராக இருக்கார் அதனாலதான் ஒரே தேசம் ஒரே தேர்தல் ஒரே தேசம் ஒரே மதம் ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் இதெல்லாம் எதிர்ப்பு தனித்தனி கட்சியா இருக்கிற மாநில கட்சி உருவாவது வளர்ந்து திமுக வளர்ந்து மாநிலங்கள்ல வந்து உணர்வுகள் வளருது இதெல்லாம் அழிச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடாகணும் ஒரே கலாச்சாரம் ஆகணும் அதுக்கு ஒரே கட்சி தான் வேணும் ஒரே ஆட்சி தான் வேணும் இதுதான் பிஜேபியுடைய கொள்கை இந்த ஆபத்தை உணர்ந்து கொண்ட ஜனநாயக சக்திகள் எல்லோரும் போராடுகிறார்கள் அந்த ஜனநாயக சக்திகளை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய தேசிய தலைவராக இன்றைக்கு எல்லோரு மத்தியிலும் அகில இந்திய அளவிலே உயர்ந்து நிற்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார் இது உண்மை நூறு சதவீதம் உண்மை அவருடைய கருத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த தொகுதியை நீங்கள் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் அவர் விரும்பியதைப் போல தமிழ்நாடு முழுக்க நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றால் அகில இந்திய அளவிலே மோடியை தூக்கி எறிய முடியும் இந்த தேர்தல் எடப்பாடிக்கு எதிரான தேர்தல் அல்ல அதிமுகவுக்கு எதிரான தேர்தல் அல்ல பிஜேபிக்கு எதிரான தேர்தல் மோடிக்கு எதிரான தேர்தல் எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை முத்தான வாக்குகளை முத்திரையிடுங்கள் பானை சின்னத்திலே இந்த பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நிச்சார்ந்த நன்றியை தெரிவித்து அடுத்த பாய்ந்துட்டு செல்ல இருப்பதனால் விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம் நமது சின்னம் பெற்றியின் சின்னம் அண்ணன் தளபதியின் ஆதரவு பெற்ற சின்னம் ராகுல் காந்தியின் ஆதரவு பெற்ற சின்னம் நம்பிநேற்று கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் அதிமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம்